ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா 22க்கு 21 அளவு கொண்ட கிழக்கு பார்த்த வீடு தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோங்க. 462 ஸ்கொயர் ஃபீட்டுங்க. என்னென்ன இருக்குன்னு சொல்லி பார்த்துருவோம். ஹால் இருக்குது, பூஜை ரூம் இருக்குங்க, கிழக்கு பார்த்த பூஜை ரூமு. வீட்டுக்குள்ளேயே ஸ்டேர்கேஸ் படிக்கட்டு இருக்குது, டியூப்லெஸ் ஹவுஸுங்க. குபேர மூலையில் பெட்ரூம் இருக்குங்க. அப்புறம் பார்த்தோமா அக்னி மூலையில் நமக்கு கிச்சன் இருக்குங்க. அதுலேருந்து நமக்கு ஒரு சின்ன டைனிங் ஹால் இருக்குது. அதிலிருந்து பார்த்தோமா நமக்கு ஒரு வாஷிங் மிஷின், அதாவது துணி துவைக்கிறதுக்கு ஒரு இடம் வச்சுருக்கோம். அப்புறம் வாயு மூலையில் நமக்கு ஒரு வாஷ்ரூம் இருக்குங்க. ஸோ இதுதான் இந்த வீட்டோட பிளானுங்க, என்னென்ன இருக்குதுன்னு சொல்லிட்டு. 22க்கு 21 அளவுங்க, 462 ஸ்கொயர் ஃபீட்டு, கிழக்கு பார்த்த வீடுங்க. வாங்க இந்த வீட்டோட ரூமோட சைஸ்லாம் பார்த்துடலாம். இதுதான் இந்த வீட்டோட 2D பிளானுங்க. ஆட்டோ கேடில் ட்ரா பண்ணியிருக்கேன். இதனோட சைஸஸ்லாம் என்னென்னு சொல்லிட்டு இப்போ நம்ம இதில் பார்த்துருவோம். இதில் பார்த்தோமா ஈசானி மூலையில் நமக்கு மெயின் டோர் வருதுங்க. மெயின் டோரோட சைஸ் பார்த்தோமா 3க்கு 7, அப்புறம் ஃபிக்ஸட் கிளாஸ் பார்த்தோமா 2க்கு 7ங்க. டோட்டலாக 5 அடிக்கு 7 அடி ஈசானி மூலையில் நமக்கு டோர் ஓப்பனிங் வருதுங்க. மெயின் டோர் என்ட்ரன்ஸ்குள்ளே போன உடனே பார்த்தோமா நமக்கு பூஜை ரூம் வருதுங்க. பூஜை ரூம் கிழக்கு பார்த்த பூஜை ரூமுங்க. பூஜை யூனிட்டோட சைஸ் என்னன்னு பார்த்தோமா 2.1க்கு 3.2ங்க. 2 அடிக்கு 3 அடிங்க. இதுதான் பூஜை ரூமோட சைஸு, கிழக்கு பார்த்த பூஜை ரூமுங்க. அப்புறம் பார்த்தோமா மெயின் டோர்லேருந்து ஹாலுங்க. ஹாலோட சைஸு 8க்கு 10.25ங்க. அதாவது 8 அடி வித்துங்க, 8 அடி அகலம், 10.3, 10.25 அடி நீளங்க. இதுதான் ஹாலோட சைஸு. அடுத்ததாக பார்த்தோமா ஸ்டேர் கேஸுங்க. ஸ்டேர் கேஸோட ஹைட்டு வந்து 10.5 அடிங்க. ரூப்போட ஹைட்டு 10.5 அடி, அதோட ஸ்டேர் கேஸோட ஹைட்டும் 10.5 அடி வரும். 6 இன்ச்சு ஹைட்டு, 21 படிக்கட்டுங்க. ஸ்டேர் கேஸ் எப்பயுமே வலதுபுறமாக தான் நடந்து போகிற மாதிரி வரணும். கடிகார முள் சுற்றுற கிளாக் வைஸில் தான் நம்ம படிக்கட்டு அமைச்சிக்கணும். அடுத்ததாக நம்ம பார்க்குறது ஸ்டோர் ரூமுங்க. இந்த ஸ்டோர் ரூம் எங்கே வரும்னு பார்த்தோமா படிக்கட்டுக்கு அடியில் லேண்டிங் கீழே வரும். லேண்டிங்கோட ஹைட்டு 6 அடி வரும். அந்த 6 அடி கீழே தான் வந்து இந்த ஸ்டோர் ரூம் நம்ம வைக்கிறோம். இந்த ஸ்டோர் ரூமோட சைஸ் பார்த்தோமா 3 அடி வித்துங்க. 5.3 அடிக்கு வந்து லேண்டிங்கோட லென்த்துக்காக இந்த ஸ்டோர் ரூமோட லென்த்தும் 5.3 தாங்க. அடுத்ததாக நம்ம பார்க்குறது ஹாலில் துணி துவைக்கிறதுக்கு இடத்துக்கு போகிறோங்க. அதாவது வாஷிங் மிஷின் ரூமுக்கு போகிறோம். அந்த ரூமோட சைஸ் பார்த்தோமா 3.75க்கு 3.5 அடிங்க. அதாவது 3.9க்கு 3.4ங்க. அடுத்ததாக நம்ம பார்த்தோமா வாஷிங் மிஷின் ஏரியாவில் இருந்து, வாஷ் ஏரியாவில் இருந்து நம்ம வாஷ் ரூமுக்கு போகிறோம். வாஷ் ரூமோட சைஸ் பார்த்தோமா 3.75க்கு 4.8ங்க. அதாவது 3.75க்கு 4.75ங்க. இது வாஷ் ரூம் சைஸு. இது வாயு மூலையில் இருக்குங்க. அடுத்ததாக நம்ம என்ன பார்க்குறோம்னா கிச்சன் அப்புறம் பெட்ரூம், அது ரெண்டையும் பார்த்துருவோங்க. கிச்சன் வந்து அக்னி மூலையில் இருக்குது. குபேர மூலையில் வந்து பெட்ரூம் இருக்குங்க.
அடுத்ததாக நம்ம பார்த்தோமா ஹாலில் இருந்து டைனிங் ஹாலுக்கு போகிறோங்க. டைனிங் ஹாலோட சைஸ் பார்த்தோமா 3.10க்கு 8ங்க. இதுதான் வந்து நமக்கு டைனிங் ஹாலோட சைஸு. டைனிங் ஹாலில் இருந்து நம்ம டைரெக்டாக பெட்ரூம் போகிற மாதிரி. அப்புறம் கிச்சனோட சைஸையும் நம்ம பார்த்துருவோம். கிச்சனோட சைஸு வந்து 6க்கு 8ங்க. இதுதான் கிச்சனோட சைஸு. கிச்சன் வந்து அக்னி மூலையில் இருக்குது. அப்புறம் பார்த்தோமா டைனிங் ஹால்லேருந்து பெட்ரூமுங்க. குபேர மூலையில் இருக்கிற பெட்ரூமுக்கு போகிறோம். பெட்ரூமோட சைஸ் பார்த்தோமா 10.75க்கு 9.75ங்க. 10.9க்கு 9.9 தான் பெட்ரூமோட சைஸு. குபேர மூலையில் இருக்குங்க. அடுத்தது நம்ம செவுத்து பார்த்துருவோம். செவுரு எல்லாம் பார்த்தோமா மெயின் வால் எல்லாம் 2 கல் செவுருங்க. 3/4 அடி 9 இன்ச்சு செவுருங்க. குறுக்கு செவுரெல்லாம் 6 இன்ச்சு செவுருங்க. ஸ்டூடியோ டைம் பார்த்துருவோங்க. ஈசானி மூலையில் வந்து நமக்கு மெயின் டோர் வருதுங்க. அக்னி மூலையில் நமக்கு வந்து கிச்சன் வருது. குபேர மூலையில் நமக்கு வந்து பெட்ரூம் வருதுங்க. வாயு மூலையில் நமக்கு வந்து வாஷ்ரூம் பாத்ரூம் வருதுங்க. இதுதான் வந்து நம்ம 2Dயோட ட்ராயிங். 3Dயில் ஒரு டைம் நீங்கள் பார்த்துருங்க. 3Dயில் பார்த்தோம் அங்கே இதுதான் வந்து ஈசானி மூலையில் நமக்கு வந்து டோர், மெயின் டோர் வருது. ஹால் இருக்குது, டைனிங் ஹால் இருக்குது, கிச்சன் இருக்குது, பெட்ரூம். ஹாலில் இருந்து ஸ்டேர் கேஸ் இருக்குங்க. ஸ்டேர் கேஸ் கீழே வந்து நமக்கு ஸ்டோர் ரூம் இருக்குது, பூஜை ரூம் இருக்குங்க. வாயு மூலையில் நமக்கு வாஷ்ரூம் இருக்குங்க. பாத்ரூம் அண்ட் வாஷ்ரூம், துணி துவைக்கிறதுக்கு வாஷ்ரூம் இருக்குங்க, பாத்ரூம் இருக்குங்க. Okay friends, thank you. Next video பார்க்கலாங்க.